மதுரை மாவட்டத்தில் தமிழக அரசின் பொங்கல் பரிசு குடும்ப அட்டைகளுக்கு ரூபாய் ஆயிரம் ரொக்கம் மற்றும் முழு கரும்பு உடன் அரிசி சர்க்கரை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கும் நிகழ்ச்சி இன்று மதுரை எல்ஐசி நகர் தமிழ்நாடு நுகர்வோர் பொருள் வணிக கழகத்தில் அமுதம் நியாய விலை கடையில் மாமன்ற உறுப்பினர் பாமா முருகன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் அப்துல் ரஷீத் முத்து, ஷேக் தாவூத், ஜஸ்டின் ராமர் உட்பட பலர் கலந்து கொண்டு பொங்கல் பரிசினை வழங்கினார்கள். இதில் மக்கள் ஆர்வத்துடன் வாங்கிச் சென்று தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்தனர்.
டெல்லி சார்லேருந்து பேசுகிறோம். நம்ம தமிழக முதல்வர் தளபதியார் மு க ஸ்டாலின் அவர்கள் அனைத்து குடும்பத்தாருக்கும் ஆயிரம் ரூபாயை வழங்கி மக்கள் எல்லாம் சந்தோஷமா பொங்கல் பரிசுகளோட வாங்கிட்டு மனமகிழ்ச்சியோட வீடு போயிட்டு இருக்காங்க. நம்ம தளபதியார் மு க ஸ்டாலின் தளபதியாருக்கு ரொம்ப நன்றி தெரிவித்து மனமகிழ்ச்சியோட போயிட்டு இருக்காங்க. இலவச வேஷ்டி சேலை, கரும்பு, எப்பயும் நம்மளுடைய ஆட்சியில தான் இந்த மாதிரி சிறப்பான நலத்திட்டங்களும் சிறப்பான திட்டங்களையும் வழங்கக்கூடிய ஒரு நல்ல நல்ல திட்டத்தான தலைமை நம்மளுடைய தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள். அதில் நாங்கள் கட்சிக்காரங்களும் நன்றி சொல்றோம், பொதுமக்களும் நன்றி சொல்றோம், அறுபதாம் வட்ட சார்பாகவும் நன்றி சொல்றோம், எலி சார் பகுதி பகுதி கழக சார்பாகவும் நன்றி சொல்றோம்.
எல்லாருக்கும் சொன்ன மாதிரி பொருள் கொடுத்துட்டு இருக்காங்க.
அமைதி அமைதி.
எல்லாருக்கும் டோக்கன் கொடுத்து வருஷப்படி பொருள் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கடையில் எதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் சரியா கொடுத்துட்டு இருக்காங்க. முதலமைச்சருக்கு நன்றி.
இன்னும் என்னென்ன பொருள் மேடம்?
ஜீனி கொடுக்குறாங்க, அரிசி, கரும்பு, அதோட ஆயிரம் ரூபாய் பரிசு தொகை கொடுக்குறாங்க.
ஆ.
முன்பணம், வேட்டி, சேலை கொடுத்துட்டு இருக்காங்க.